Hi guys, welcome to DD nature. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு போகலாம். ஏன் அப்படின்றத சொல்கிறேன். ஆனால் மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு முன்னாடியே பாருங்கள், நம்ம மாடியில் சில்லுன்னு குளு குளுன்னு படுக்கணும்னு சொல்லிட்டு விங்கி வந்து படுத்துட்ருக்காரு. சவுண்டு கொடுக்குறாரு. சரி, அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஏன் மொட்டை மாடிக்கு போகிறோம் அப்படின்னு தெரியுமா? ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் நம்மளுடைய திராட்சை செடியை பற்றி. அடுத்து பார்த்தீங்களா, நம்ம வீட்டு செல்லக்குட்டி வெள்ளையன் ரொம்ப குறும்பு ஜாஸ்தி இருக்கு, ரொம்ப சேட்டையும் அதிகமாக பண்ணுவான். ஸோ அவரையும் அப்படியே விட்டுட்டு போவோம். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கூட வரமாட்டான், இல்லைன்னா பின்னாடியே வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான். இங்கே பார்த்தீங்கன்னா திராட்சை கொடி வந்து பந்தல் ஏற்றுறதுக்காக கீழே இருந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு சிங்கிள் ஸ்டெம்மை வந்து ஏற்றி விட்டுருக்கேன். ஸோ இது நல்லா வந்து பெருசாக வந்த பிறகு தான் நம்ம வந்து பந்தல் போட முடியும். மாடி ஹைட்டுக்கு வரணும் இல்லையா, அதனால் பாருங்கள் இந்த ஸ்டெம் வந்து அப்படியே அழகாக வந்து வந்துடுச்சு. ஸோ நான் நினச்ச மாதிரி மேலே வந்து இங்கே வந்து பந்தல் போட போகிறோம். ஸோ பந்தல் போடுறதுக்கான இடம் இங்கே தான். போட்டுட்டு நிறைய கிரேப்ஸ் எப்படி வருது அப்படின்றத செக் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம வந்து கார்டன்லேயே வந்து ஸ்பேஸ் இல்லை, ஏற்கனவே நிறைய செடி வச்சுருக்கோம். அதனால் அங்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. கொடி வந்து போட்டால் அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிரேப்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, கிரேப்ஸ்க்கு வந்து பந்தல் வந்து ப்ராப்பராக போட்டால் தான் நிறைய வந்து கிடைக்கும் ஈல்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கொடி பார்த்திங்களா, இது ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். வாங்குது மாடிக்கு வர்றதுக்குள்ளே. ஸோ கொடி வந்து சூப்பராக வந்து படர்ந்து வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து கட்டிங்ஸ் பண்ண போகிறோம். கட்டிங்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து துளிர் வரும். அந்த துளிர்லேருந்து நம்மளுக்கு வந்து பூவும் எடுக்க ஆரம்பிக்கும், நிறைய வந்து பிஞ்சும் வந்து வரும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன், என்னுடைய கார்டன் வந்து இப்படி தான் இருக்கும். சின்ன ஸ்பேஸ் தான், அதிலே வந்து நிறைய செடி மரம்லாம் வச்சுருப்பேன். அதையும் வந்து சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கார்டனில் வந்து ரொம்ப செடி வச்சுருக்கீங்களே, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. எனக்கு ஸ்கொயர் ஃபீட்லாம் தெரியாது. ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நம்மளுடைய தோட்டத்தில் வந்து என்னென்ன செடி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு வந்து வச்சுருக்கேன் சின்ன ஸ்பேஸில். அதனால தான் வந்து எல்லாம் முட்டிக்கிட்டு வருது எல்லா செடியும். ஸோ நம்மளுடைய திராட்சை ஸ்டெம் வந்து இங்கே கீழே இருக்கும், தெரியுதா இல்லையான்னு தெரியல. குருவி குரு அழகாக வந்து உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். முக்கியமாக அவங்களுக்காகவே கார்டன்லாம் வைக்கலாம் போல், சூப்பராக இருக்காங்க. இப்போது நம்ம கட்டிங்ஸ் வேலையை பார்ப்போம்.
எனக்கு வந்து நிறைய செடிங்க வளர்க்கணுன்னு ஆசை. ஆனால் வந்து நம்மளுக்கு இடம் இல்லை. கடவுள் புண்ணியத்தில் சீக்கிரமாக நம்மளுக்கு இடம் வாங்குகிற சுச்சுவேஷனை அமைச்சாருன்னா லக்கி தான் நான். எனக்கு வந்து நிறைய செடி மரம்லாம் வந்து வளர்க்கணும்னு ஆசை. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வளர்க்கணும். நம்ம வீட்டுக்கு தேவையான பூக்கள்லாம் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து பறித்து பூஜைக்கு வந்து வழிபடணும்னு ஆசை. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் வேணும் இல்லையா? ஸோ அதுக்கு கடவுள் வந்து என்றைக்கு அனுகிரகம் கொடுக்குறாரோ, அதாவது நம்மளுக்கு எப்போது வாய்ப்பு கிடைக்குதோ அன்றைக்கி வந்து இடம் வாங்குகிற தன்மையை உருவாக்கி கொடுத்த பிறகு நான் இடம் வாங்கி நான் அதுக்கப்புறம் வந்து கார்டன் அமைக்கலான்னு இருக்கேன். நிறைய குருவிகள்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வருது. குருவி மட்டும் இல்லை, கிளி, அணில், இந்த மாதிரி நிறைய ஜீவராசிகள் வருது. அவங்களுக்கெல்லாம் வந்து கூடு கட்டி ஒரு அமைப்பு அமைக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த கார்டன் வச்சுருக்கேன். சின்ன இடத்துலையே வந்து இவ்வளோ செடிகள் வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து நிறைய வந்து குருவிகள்லாம் வந்து கூடு கட்டி சூப்பராக வந்து அவங்களும் வந்து இனப்பெருக்கம் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மருதாணி செடியில் பாருங்கள், நல்லா டஞ்சனாக இருக்க மாதிரி இருக்கும். உள்ளே வந்து அவ்வளோ கூடு இருக்குது. நம்மளுடைய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும், நான் நிறைய குருவி கூடு முட்டை வந்து வச்சு குஞ்சு பொரிச்ச வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கும் பொழுதே. குருவியெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் அது வைக்கிற முட்டை வந்து ரொம்ப பெருசாக அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்படிலாம் இருக்குமா அப்படின்றது என்னுடைய கார்டனில் வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். சாரி, பேசிக்கிட்டே இருக்கேன். நம்ம கட்டிங்ஸ் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால நானே வந்து எடுத்துக்கிட்டு கட்டிங்ஸ் வேலையை பார்க்க போகிறேன். ஸோ இந்த லீஃப்லாம் பாருங்கள். ஸோ இது வந்து பால்கனி தானே, அதனால் வந்து இடம் வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு 2 அடி 2.25 அடி தான் இருக்கும். ஸோ அதில் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் இந்த கட்டிங்ஸ் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ இதுவுமே வந்து நம்ம கட்டிங்ஸ்லாம் பண்ணால் தான் அந்த கிரேப்ஸ்லாம் வந்து பூ எடுக்க ஆரம்பிக்குது. கட்டிங்ஸ்னால் நம்ம வந்து சிசர் வச்சு தான் கட் பண்ணணும்லாம் கிடையாது. கட்டரோ சிசரோ அது ரெண்டுமே இல்லைன்னா கூட நம்ம கையிலேயே வந்து இந்த மாதிரி கூட வந்து எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா இதில் வர லீஃப்லாம் வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து துளிர் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இருக்கு இல்லையா, இதில் வந்து கரெக்டாக வந்து இந்த க்ரீனாக இருக்கிற வரைக்கும் வந்து கட் பண்ணிடுறது நல்லது. இந்த ப்ரௌனாக இருக்க ஸ்டெம்மு வந்து விட்டுட்டு க்ரீனிஷாக இருக்கிறத கட் பண்ணிட்டோம்னா திரும்ப மறுபடியும் வந்து அதில் நிறைய பிரான்ச்சஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி எடுத்துட்டோம்னா சீக்கிரமாக வந்து நிறைய கிரேப்ஸ் வரும். பார்க்கலாம் எவ்வளோ கிரேப்ஸ் எப்போல்லாம் வருது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எடுத்து நம்ம வீடியோவில் ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டிருப்போம், ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி இல்லை 1 இயர் இருக்கும். அப்போ வந்து நிறைய வந்து கிரேப்ஸ் வந்திருக்கும். கீழவே நம்ம கார்டன்லேயே வந்து நம்ம வந்து பந்தல் போட்டு வந்த செடியில் காமிச்சிருப்பேன். இப்போ செடியெல்லாம் வந்து வளர ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் பந்தல் வந்து போட முடியல. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம உட்காரவே இடம் இல்லை கட் பண்ணுறதுக்கு செடிங்களை. ஆனால் இவர் வந்து நல்லா வந்து பப்பரப்பான்னு பார்த்துக்கிட்டாரு. வெள்ளையா வெள்ளையா என்ன கொஞ்சம் அதிகமாக இருக்கு, எப்படி வந்து படுக்குது பார்த்தியா? குசும்பு ஜாஸ்தியாக இருக்குது, விளையாட்டெல்லாம் ரொம்ப அதிகம். காலையில் அவங்க அக்கா பாருங்க, காதில் வந்து மஞ்சளை வச்சு தடவி வச்சுருக்கான். சரி ஓகே, நீ அப்படி திரும்பி படுத்துக்கோ, நான் ஏன் வேலையை பார்க்குறேன். என்ன அம்மாவுக்கு என்ன வச்சுருக்க? உடனே ஒன்று பண்ணிட மாட்டாட்டம். மீசையை கட் பண்ணிடலாமா? வேண்டாமா? சரி ஓகே, மீசையை கட் பண்ண வேண்டாமா. நம்ம அப்போ இந்த லீஃப்லாம் கட் பண்ணிடலாம். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். ஸோ இடையில வந்து போட முடியல. ஏற்கனவே சொல்லியிருப்பேன் வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணுறதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடு விஷயமா கொஞ்சம் அலைஞ்சிட்ருக்கிறதுனால வீடியோஸில் வந்து கவனம் செலுத்த முடியல, அதனால தான். ஸோ இப்போ கூட டைம் கிடைக்கிறப்ப தான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நல்லா டஞ்சனாக இருக்கிற லீஃப்லாம் கூட கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். ஸோ வெறுமனே இந்த மாதிரி வெறும் ஸ்டெம்மை மட்டும் வச்சிட்டோம்னா அடுத்து வந்து சூப்பராக வந்து துளுத்து வந்துடுது. சொந்த வீடு கூட வாங்கிடலாம் போல் லோனுங்கன்னு போட்டு. ஆனால் வாடகை வீடுங்க வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அமையிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ஸோ அப்படி தான் நான் வந்து இப்போ அலைஞ்சிட்ருக்கேன். அதுவும் வந்து எனக்கு மேரேஜ் ஆன புதுசுலலாம் வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தோம். அப்போல்லாம் வந்து ஈஸியாக கிடச்சிது. நம்ம வீடெல்லாம் வந்து டூ லேட் போட்டிருக்கோம் போர்டு. இப்போ வந்து அப்படி கிடையாது, ஃபுல்லாக வந்து புரோக்கர்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. புரோக்கர்ஸ் கையில் சொன்னாலே நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வீடு வந்து அமையவே மாட்டேங்குது. அது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதிலே வந்து நம்மளுக்கு டைமே பற்ற மாட்டேங்குது. வீடு தேடி அலையிறதுல பெரிய வேலையாக இருக்குது. ஸோ நல்லா வீடு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளெஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு குழந்தைங்க படிப்பு முடிக்கிற வரைக்கும் இந்த சொந்த வீட்டை விட்டுட்டு நம்ம வாடகை வீட்டுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு.
ஏன்னா நான் இருக்கிறது வில்லேஜு. ஸோ சிட்டி சைட் போனால் தான் காலேஜ்லாம் சேர்க்க முடியும். அதுக்காக தான் ஒரு 3 இயர்ஸ் வந்து நம்ம ரெண்டல் வீட்டில் தான் இருந்தாகணும். ஸோ அந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் கட்டாயமாக. அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறமா முடிந்தவரை நான் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்ல வீடாக அமையணும். வாடகை வீடாக இருந்தாலும் நம்ம வந்து சொந்த வீடு மாதிரி தான் பார்த்துக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து வீடு அமையணும் இல்லையா? நம்மளுக்கு வந்து மைண்ட்லாம் வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைங்களும் நல்லபடியாக படிக்கணும். சின்ன வீடோ இல்லை பெரிய வீடோ எந்த வீடாக இருந்தாலும் அது நம்மளுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு வீடு அமையணும். ஸ்பேஸ் வந்து இருக்கிறதுன்றது ரெண்டாவது பட்சம்தான். ஆனால் அமைதியான ஒரு நிலை வந்து நம்மளுக்கு வந்து இருக்கணும் அதில். ஸோ அதுக்காக தான் நான் வந்து வீடு வந்து தேடிக்கிட்டே இருக்கிறதா இருக்குது. எனக்கு வந்து பிடிக்கிற மாதிரி எந்த வீடுமே அமைய மாட்டேங்குது. ஸோ அதான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல வீடு அமைஞ்சதும் நான் வந்து அந்த வீடு ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ரொட்டீன் வீடு விலாக் வந்து நான் அதில் தான் வந்து போட போகிறது உங்களுக்கு. அப்போது வந்து இந்த கார்டனிங்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ண வேண்டியதாகிடும். ஏன்னா நம்ம போகிற வீட்டில் வந்து கார்டனிங்லாம் இருக்காது. ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. ஸோ இருந்தாலும் நம்ம சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு போகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. குழந்தைங்க படிப்புக்காக போகிறது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அதுக்காக மனசை வந்து தேத்திக்கிட்டு வீட்டை காலி பண்ணிவிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்த விலாக் நம்ம வந்து அதில் பார்க்கலாம். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னென்னா நம்ம வந்து இந்த மாதிரி கார்டன் வீடியோ மட்டும்தான் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லா வீடியோவும் நான் வந்து ரொட்டீனாக போடுவேன். ஸோ கார்டனிங் வீடியோ மட்டும்தான் டைம் கிடைக்கிறப்போ வந்து நான் போட வேண்டியதாக இருக்கும். அது ஏன் அப்படின்னா நம்ம சொந்த வீட்டுக்கு எப்போல்லாம் வருமோ அப்போ தான் வந்து கார்டனிங் வீடியோ நம்ம வந்து எடுக்க முடியும், ஷூட் பண்ண முடியும். அதுவுமே வந்து டைம் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது வந்து பார்க்கணும் வீட்டை அப்படின்ட்டு தான் இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த கார்டனிங் வீடியோவை பற்றி எப்படி போட போகிறோம் அப்படின்றது ஒரு ஆவலாக இருக்கும் இல்லையா உங்களுக்கெல்லாம். ஸோ உங்களில் எவ்வளோ பேருக்கு வந்து இந்த கார்டனிங்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதுவும் என்னுடைய DD nature சேனலில் உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு வந்து பிடிச்சிருக்கு கார்டன் வீடியோ அப்படின்றது என்னுடைய சேனலில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஹாப்பி தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம வந்து இந்த திராட்சை செடியை பற்றி ரொட்டீன் விலாக் அடுத்து நம்ம பந்தல் போட்டதுக்கு அப்புறமா எப்படி வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? அது கண்டினியூஸ் வீடியோவும் நான் வந்து கண்டிப்பாக போடுவேன் வாடகை வீட்டுக்கு போனாலும்.
இந்த கொடி மட்டும் அப்படியே கீழே வந்து ஃபுல்லாக வந்து படர்ந்து போயிருக்கு. அதெல்லாம் வந்து இழுத்து மேலே வச்சு நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பந்தல் போடும் போது இழுத்து விட்டுடலாம் அப்படின்னு இருக்கேன். பாருங்க, இது எல்லாமே வந்து அப்படியே கீழே இறங்கி போகிறாங்க இவங்கெல்லாம். ஸோ இவங்களையும் அப்படியே கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணிட்டோம்னா வெறும் ஸ்டெம்மு தான் இருக்கும், புதாராக இருக்கிறதெல்லாம் கூட க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி திராட்சை செடியெல்லாம் வந்து வருமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம வீட்லேயே வந்து திராட்சை செடியெல்லாம் வந்து வளர்த்தோம்னா நல்லா இருக்குமே, ஆனால் வரமாட்டேங்குதே நம்ம ஊர்லலாம் அப்படின்னு எவ்வளோ பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம ஊரில் கூட வந்து திராட்சை செடியை வந்து சூப்பராக வந்து வர வைக்கலாம். அதுவும் நம்ம வீட்டில் ஒரு செடி இருந்தால் போதும். நிறைய பேர் இப்போலாம் மாடி தோட்டத்துலேயே வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் அவேர்னஸ் வந்து இப்போது எல்லா செடியும் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் வந்து ஆசைப்பட்டு தான் இதை வாங்கிட்டு வந்து வச்சேன். வச்சு 3 வருஷம் ஆகுது. ஸோ எனக்கு வந்து 1 கிலோ, 1.5 கிலோ, இல்லை அரை கிலோ, இல்லை சில டைமில் 1/4 கிலோ கூட வந்திருக்கு. ஸோ வர வர வந்து குவான்டிட்டி ரொம்ப கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு யூடியூப்பில் தான் பார்த்தேன் நான். அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து கட்டிங்ஸ்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணி ப்ராப்பராக விட்டோம்னா தான் நல்லா வந்து காய் பிடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யூடியூப்பில் சர்ச் பண்ணிட்டு தான் நானுமே பார்த்துட்டு, ஸோ நம்மளும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் வந்து இந்த கட்டிங்ஸ் வெளியே ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நல்லா வந்து சூப்பராக கட் பண்ணி விட்டுட்டோம்னா, நான் 2-3 தடவை வந்து யூடியூப்லலாம் பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து இலையெல்லாம் வந்து ரொம்ப வந்து அடப்பாக இருந்தது. ஸோ இப்படி அடப்பாக இருந்தால் பாம்பு வருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா கட் பண்ணி விட்டுட்டேன். அப்போ எனக்கு தெரியவே தெரியாது, தெரியாமையே கட் பண்ணி விட்டேன். ஆனால் உடனே வந்து திரும்ப துளுக்கும் போது அதில் நிறைய வந்து திராட்சை பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஒரு யோசனை, ஏன் நம்ம வந்து அப்பப்போ வந்து கட்டிங்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து கட்டிங்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணியும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ண, நிறைய வந்து கிரேப்ஸ் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ சர்ச் பண்ணும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி கட்டிங்ஸ் மூலயமா வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஹீல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வழியாக தான் இப்போ நான் வந்து தொடர்ந்து கட்டிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலுமே வந்து பந்தல் போட்டால் தான் வந்து சூப்பராக வந்து காய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து பந்தல் போடுற வேலை தான். ஸோ அதையுமே உங்களுக்கு வந்து நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
ஸோ அதே மாதிரி உங்களில் யாருக்கெல்லாம் வந்து நிறைய வந்து கார்டனிங் பண்ண பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து கார்டனிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இருந்தாலும் மெயின்டைன் பண்ண முடியாமையும் இருக்காங்க. சில பேர் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, இல்லை வீட்டில் ஒர்க் அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும், கார்டனிங் வந்து பண்ணணும், நம்ம கார்டனிங் வச்சு நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் செய்யணும் அப்படின்ட்டு. அவங்களால வந்து செய்கிறதுக்கு டைம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ நமக்கு டைம் கிடைக்கிற டைமில் நம்ம வந்து கார்டனிங்கில் வந்து இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், சூப்பராக இருக்கும். மைண்டும் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். சிலர் வந்து இதெல்லாம் ஒரு வேலையா, இந்த செடியெல்லாம் வைக்கணுமா, இதுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு தண்ணியை ஊற்றிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கணுமா அப்படின்லாம் யோசிப்பாங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு இதெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டும் சிலர் வந்து கேள்வி இருக்கும். சிலருக்கு கார்டனிங் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இதெல்லாம் பெருசாக தெரியாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன செடி வச்சாலும் சூப்பராக வந்துடும். ஸோ எங்கள் வீட்டில் எல்லா செடியுமே நான் தான் வச்சுருக்கேன். என் பிள்ளைங்களுக்கும் இப்போ வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன், செடிங்கெல்லாம் வந்து வளர்க்கணும், அதெல்லாம் வளர்த்தா ரொம்ப நல்லது. ஸோ இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட்லேயே சொல்லிகிட்ருக்காங்க, வீட்டுக்கு ஒரு மரமாவது வளருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து கட்டிங் முடிஞ்சிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச கட்டிங்ஸ் நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்து நம்ம வந்து பந்தல்லாம் போட்ட பிறகு இந்த பந்தல் ஏற்றி விடுறது தான் வேலை. இப்போ பாருங்கள், இங்கே எவ்வளோ நல்லா வந்து அடப்பாக இருந்தது, இப்போ ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நம்ம அந்த திராட்சையோட செடி ஸ்டெம்மையே வந்து பார்க்கலாம். பப்பாளி மரம் மறைக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ இலைகள் பாருங்கள். இதில் பாதி வந்து கீழவும் விழுந்திருக்கேன். இவர் நல்ல தூக்கத்தில் இருக்கார். உய் வெள்ளையா காலை வச்சு தள்ளி விட்றான் பார்த்தியா. சரி நீ தூங்கு, நான் கீழே போகிறேன். அம்மா கீழே போகிறேன்டா, வரியா? சரி அவன் தூங்கட்டும். ஸோ என்னோடய கார்டனிங் பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிந்தது. கட்டிங்ஸ் வேலை, இந்த இலைகள்லாம் அப்புறப்படுத்திட்டு நம்ம செடி பந்தலுக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும். கைஸ், உங்களில் எவ்வளோ பேருக்கு வந்து கார்டனிங் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே கேட்டிருப்பேன். ஸோ கார்டனிங் பிடிக்கிறது மட்டும் இல்லை, இந்த என்னுடைய கார்டனிங்கில் என்னென்ன செடி இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் கேட்குறேன். ஸோ என்னென்ன செடி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னென்ன செடி இருக்குது அப்படின்றத நானே ஒரு மேலாட்ட வந்து வீடியோ எடுத்திருக்கேன். கைஸ், என்னுடைய கார்டன் இதுதான். மேலோட்ட நான் எடுக்கிறேன். இதில் என்னென்ன மரம் இருக்குது, என்னென்ன செடிகள் இருக்குது, என்னென்ன கொடிகள் இருக்குது அப்படின்றது கரெக்டாக யார் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்டிங்லேயே கேட்டிருப்பேன். ஸோ கார்டனிங்லாம் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு இருக்கேன். ஸோ இப்போ வந்து இது ஒரு ஃபன்னுக்காக தான் சொல்கிறேன். நம்மளுடைய கார்டனில் என்னென்ன செடி இருக்குன்றதை கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ ஒரு ஆசை தான் தெரிஞ்சுக்கணுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு கிளிப்பிங் அப்படியே எடுத்து போட்டுறேன். ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய லெமன் செடியில் சூப்பராக பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பூக்கள் எடுக்குது. அதில் அப்புறம் அடுத்து எவ்வளோ காய் வருது அப்படின்றத பார்க்கலாம். பிஞ்சுகள், ஏன்னா சில பூக்கள் வந்து நிற்க மாட்டேங்குது. காற்றுல வந்து அடிக்கிற அடியில் எல்லாம் பிச்சுக்கிட்டு கீழே கொட்டிடுது. ஸோ நம்ம லெமன் செடி இவ்வளோ தான் ஹைட்டு, இப்போ தான் வருது. ஸோ இதில் பார்த்தீங்களா நெல்லிக்கனிகள் எவ்வளோ வருது. இந்த தடவை நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பூக்கள் வித்தியாசமாக வந்திருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. பார்த்தாலே தெரியும். நல்லா வெயிலில் நின்று எடுத்துகிட்ருக்கேன். எந்த அளவுக்கு வீடியோ கவர் ஆகுதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் எலுமிச்சை பழம் நல்லா ஓரளவுக்கு பெருசாக வந்துடுச்சு. ஒரு 2-3 காய் பெருசாக வந்திருக்கு. அதுலேயே பூக்கள் பாருங்க. வெயில் அடிக்கிறதுனால கேட்டு திறந்து உள்ளே போக முடியல.